எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. என்னன்னு போட்டிருக்காங்க? அல்லி அர்ஜுனா வந்தாரு, அதனால கூட்ட நெரிசல் ஆச்சு, அதனால ஒரு உயிர் இழப்பு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. எஃப்ஐஆர் போட்ட உடனே என்ன நிகழ்வு நடந்ததுன்னு சொல்லிட்டு இமீடியட்டா அவர் வந்து பார்த்து என்ன பண்றாரு, கவர்மெண்டோ இதுவோ எதுவுமே அவர் பிளேம் பண்ணல. 25 லட்சம் ரூபாய் இமீடியட்டா அவங்களுக்கு கொடுத்திருக்காரு. அப்போ பணத்தினால ஒரு உயிரை திரும்ப வாங்க முடியாது, அது எங்களுக்கு நல்லா தெரியும். அல்லி அர்ஜுனா இவர் ஒரு படம் நடிச்சாரு, முதல்ல சொன்னாங்க புஷ்பா 2 ரிலீஸ் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு எப்படி இருக்கிறாங்க ஜனங்க, இது வந்து ஆர்வம். ஒரு நடிகன் நடித்த படம் வெளியாகும் போது அந்த ரசிகர்கள் சொல்லுகின்ற ஆரவாரத்தை பார்த்தாதான் இன்னொரு படம் அவருக்கு நல்லா நடிக்கணும்ன்ற ஒரு எண்ணம் வரும். அவர் போற இடம் வர இடமெல்லாம் போலீஸ்க்கு சொல்லிட்டு போக முடியாது. அந்த அளவு நம்ம கிட்ட போலீஸ் போர்ஸும் கிடையாது. ஒரு நடிகருக்கு நாம் போய் போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்டு இருந்தோம்னு வைங்க, என்ன நடிகர் பின்னாடியே போலீஸ்ங்க போய் ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க, வேற வேலையா இல்ல போலீஸ்னு அப்படியும் ஜனங்க மாத்தி பேசுவாங்க. படம் நடிச்சாக்கா நடிகர் அவரு தான் எல்லாத்துக்குமே பொறுப்பா. இப்போ ஒரு ஃபேக்டரி இருக்கு, ஃபேக்டரியில ஒரு மேனுஃபேக்சரிங் பண்றாங்க, அந்த மேனுஃபேக்சரிங் பண்ற ப்ராசஸ்ல இருக்க ஒரு ஆக்சிடென்ட் ஆகுதுனாக்கா அதுல இருக்க மேலாளர் மெயின் பார்ட்டியா போடுவீங்களா, ஆக்குப்பயர் போடுவீங்களா? பல படங்கள்ல நடிச்ச ஹீரோக்கள் தான் பல பொலிட்டிக்கல் லீடரா இருக்காங்க. இது வரலாறு. வணக்கம், நான் வழக்கறிஞர் நாராயணன் பேசுகிறேன். இந்த வீடியோ வந்து போறதுக்கான காரணம், இப்போ திரும்ப ஒரு வைரலா போயிட்டு இருக்க டாபிக் அல்லு அர்ஜுனா கைது. எங்க பார்த்தாலும் மீடியால தான் போயிட்டு இருக்கு, சோஷியல் மீடியாவில் போயிட்டுருக்கு, யூடியூப்பில் போயிட்டுருக்கு. அல்லி அர்ஜுனா ஏங்க கைது பண்ணாங்க? இது வந்து மெயின் ரீசன் வந்து அவர் வந்து ஏதோ ஒரு தேட்டருக்கு போகிறாரு, தேட்டரில் ஒரு அசம்பாவிதம் நடக்குது, அந்த கூட்ட நெரிசலில் ஒரு அம்மா இறக்குறாங்க, அதனால் இவரை கைது பண்ணுறாங்க. கைது பண்ணிட்டாங்க, 14 டேஸ் ரிமாண்டுன்னு சொல்லி அமைச்சிருக்காங்க. இதுதான் இந்த டாபிக் இப்போ வைரலாக போயிட்டுருக்கு. லீகலாக நான் பேச வந்ததுக்கு காரணம் வந்து எதனால் அவரை கைது பண்ணாங்க, அவர் மேலே என்ன தப்பு இருக்கு? அல்லு அர்ஜுனா ஒரு நடிகர், அவர் ஒரு படம் நடிக்கிறாரு. புஷ்பா 1ன்றது நல்லா போச்சு, புஷ்பா 2 இப்போ எடுத்திருக்காங்க, நல்லா போயிட்டு இருக்கு. இந்த ஒரு அவனுடைய ட்ரெய்லர்லேருந்து எல்லாமே வைரல் ஆகியிருக்கு, போயிட்டு இருக்கு. ஒரு அவர் மேலே எப்படி இவங்க குற்றம் சாட்டுறாங்க அப்படின்றது வந்து இதில் என்ன நடந்ததுன்றதை முதல்ல பார்ப்போம். அல்லி அர்ஜுனா இவர் ஒரு படம் நடித்தார், முதல்ல சொன்னாங்க புஷ்பா 2 ரிலீஸ் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு எப்படி இருக்கிறாங்க ஜனங்க, இது வந்து ஆர்வம். ஒரு நடிகன் நடித்த படம் வெளியாகும் போது அந்த ரசிகர்கள் சொல்லுகின்ற ஆரவாரத்தை பார்த்தாதான் இன்னொரு படம் அவருக்கு நல்லா நடிக்கணுன்ற ஒரு எண்ணம் வரும், இல்லைன்னா வராது. ஸோ அந்த ஆரவாரம் எப்படி இருக்கு, என்ன நடக்குதுன்றதை பார்க்கறதுக்காக இவர் போறார். சந்தியான்ற ஒரு தேட்டர், ஆந்திராவில் இருக்க ஒரு தேட்டரில் போய் பார்க்கறதுக்காக இவர் போறாரு. போகும்போது என்ன ஆகுதுன்னாக்கா ஒரு ஜன ரஷ், ஜன நெருக்கடியில் ரொம்ப சிக்கி ஒரு அம்மா, ஒரு ஹஸ்பண்ட், ஒரு ஒய்ஃபு, ஒரு குழந்தைய எடுத்துகிட்டு போகிறாங்க, பார்க்குறாங்க அவங்க. அந்த நெரிசலில் சிக்கி அந்த அம்மா ரேவதின்ற ஒரு படம் பார்க்க வந்தவங்க இறந்துடுறாங்க.
அந்த மூச்சு திணறி இருந்தாங்கன்றது எனக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் இல்லை, பட் டெட். அவங்க குழந்தையும் ட்ரீட்மெண்ட்டுக்காக சேர்த்துருக்காங்க. குழந்தைய வந்து இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ ரிக்கவர் ஆகிட்டு வந்துருச்சு குழந்தைன்றது சில தகவல் மூலிமா எங்களுக்கு தெரிய வருது. இதனால் போலீஸ் ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறாங்க, அல்லி அர்ஜுனா மேலே ஃபைல் பண்ணுறாங்க. இவர் வந்ததுனால தான் அந்த ஒரு நிகழ்வு நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஃபைல் பண்ணி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறாங்க. இமீடியட்டாக மெஜிஸ்ட்ரேட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. லோக்கல் மெஜிஸ்ட்ரேட்டில் என்ன பண்ணுறாங்கனாக்கா 14 டேஸ் அவரை ரிமாண்ட் பண்ணுறாங்க. அவர் வீட்டில் போய் கைது பண்ணி கொண்டு போகிறாங்க, எடுத்துன்னு போய் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. 14 ப்ரொடியூஸ் பண்ண உடனே 14 டேஸ் ரிமாண்ட் பண்ணுறாங்க. அதை எதிர்த்து அவர் வந்து பெயிலுக்கு அப்ளை பண்ணுறாரு. இப்போ நான் இந்த வீடியோ போட்டுட்ருக்க ஒரு அரை மணி நேரம் முன்னாடி I hear that அவங்க பெயில் ஹஸ் கிராண்டட். இப்போ எங்கள் ஜூனியருங்க சொன்னாங்க பெயில் கிராண்டட். ஸோ இவர் வெளியில் வரப்போகிறாரு, திரும்ப அந்த வழக்கை அவர் சந்திக்க போகிறார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போது இதில் என்ன முகாந்திரம் இருக்கு? Legally how that point is valid, அவங்க கைது பண்ணது சரியா தவறா, இதை சொல்றதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். ஒரு நடிகர்னாலே எங்க பார்த்தாலும் ஒரு கூட்டம் சேருது. இந்தியா சினிமா பாலிடிக்ஸ், இந்தியாவில் சினிமா பாலிடிக்ஸும் பிரிக்க முடியாத ஒன்று. இப்போ அதற்கான முகாந்திரம்னு பேசும்போது நான் முன்னாடியே சொன்னேன், சினிமாவும் பாலிடிக்ஸும் பிரிக்க முடியாத இணை பிரியாத இரட்டையர்கள். சினிமா பாட்டே வந்திருக்கு, எம்ஜிஆர் வந்ததும் என்டிஆர் வந்ததும் இந்த சினிமா தான் அப்படின்னு பாட்டு வந்திருக்கு. பல படங்களில் நடித்த ஹீரோக்கள் தான் பல பொலிட்டிக்கல் லீடராக ஆயிருக்காங்க. ஸோ இது வரலாறு, இதை நம்ம மாற்ற முடியாது. இந்தியா மட்டும் இல்லை, ஹாலிவுட்டில் போனாலும் இதே மாதிரி தான் இருக்குது. ஹாலிவுட்லேயும் நிறைய நடிகர்கள் தான் இப்போ எம்எல்ஏ மினிஸ்டர்ஸ்லாம் அங்கே கூட தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அது ஒரு சைடு இருக்கட்டும், அதை பற்றி நம்ம பேச வரல. எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, என்னன்னு போட்டிருக்காங்க? அல்லி அர்ஜுனா வந்தாரு, அதனால கூட்ட நெரிசல் ஆச்சு, அதனால ஒரு உயிர் இழப்பு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. எஃப்ஐஆர் போட்ட உடனே என்ன நிகழ்வு நடந்ததுன்னு சொல்லிட்டு இமீடியட்டா அவர் வந்து பார்த்து என்ன பண்றாரு, கவர்மெண்ட்டோ இதுவோ எதுவுமே அவர் பிளேம் பண்ணல. 25 லட்சம் ரூபாய் இமீடியட்டா அவங்களுக்கு கொடுத்துருக்காரு அவர். அப்போ பணத்தினால ஒரு உயிரை திரும்ப வாங்க முடியாது, அது எங்களுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் ஒரு மனிதாபிமானத்து அடிப்படையில் இம்மிடியட்டா அவர் ஒரு 25 லட்சம் ரூபாய் அந்த குடும்பத்துக்கு கொடுத்துருக்காரு. அவங்களும் இது பண்ணியிருக்காங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா கம்ப்ளைண்ட் இறந்தது ஒரு பெண், அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அந்த பேஸ்ட் ஆன் கம்ப்ளைண்ட் தான் இங்கே கைது பண்ணியிருக்காங்க. இதுல ஒரு பெரிய ஜோக் என்னன்னாக்கா, போலீஸ் போய் சொல்றாங்க இந்த மாதிரி, ஏங்க இந்த மாதிரி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, பாஸ்கர் அவர் அந்த ரேவதி என்ற அம்மாவுடைய கணவர் வந்து பாஸ்கர் அந்த ஈமச்சடங்கெல்லாம் முடிச்சு இது பண்ணதுக்கு அவர் இருக்கும்போது முடிச்சிடும்போது போலீஸ் சொல்றாங்க, இந்த மாதிரி அவர் கைது பண்ணிருக்கோம். It was shock to him actually. அது எப்படிங்க நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தோடனே நான் அதை நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லலை, எப்படிங்க நீங்க போய் அவரை வந்து கைது பண்ணீங்க அப்படின்னு இவர் கேட்கிறார். It is a shock to him. So இந்த ஒரு சுச்சுவேஷன்ல தான் அந்த கேஸை எடுத்துட்டு போறாங்க. Now has got bail, has got came out of that case, but case கண்டிப்பாக கண்டினியூ ஆகுது. இதுல நம்ம லீகல் பாயிண்ட் அகைன் சொல்ல வரும்போது என்னன்னாக்கா, இது அல்லி அர்ஜுனாவுடைய தவறா அப்படின்னு பார்த்தாக்கா, சர்க்கம்ஸ்டான்சஸ், சூழ்நிலை கைதின்னு சொல்லுவாங்க. ஒரு சூழ்நிலையில் கொண்டு போய் மாட்டிக்கொள்ளும் ஒரு மனிதனுடைய சூழ்நிலையை வைத்து அவர் குற்றவாளி என டிசைட் பண்றாங்க. இது என்ன ஆகுது, தேட்டருக்கு அவர் வராரு, போலீஸ் சொல்றாங்க அவர் இன்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா மாதிரி எங்களுக்கு நியூஸ் வர்றது எனக்கு கன்ஃபார்ம்டாக தெரியலங்க. இது very latest news, we have to diagnose and get into deep and give the proper response. But still that first முகாந்திரமாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, போலீஸ் கைது பண்ண என்ன பண்ணாங்க, அவர் வந்து தேட்டருக்கு வந்ததுனால தான் ஆக்சிடென்ட் ஆகுதுன்னாங்க. தேட்டருக்கு வந்தது போலீஸ்க்கு சொல்லாமல் இருக்கலாம். அவர் போகிற இடம் வர இடமெல்லாம் போலீஸ்க்கு சொல்லிட்டு போக முடியாது. அந்த அளவு நம்ம கிட்ட போலீஸ் ஃபோர்ஸும் கிடையாது. ஒரு நடிகருக்கு நாம் போய் போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்டு இருந்தோம்னு வைங்க, இன்னும் நடிகர் பின்னாடியே போலீஸுங்க போய் ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க, வேற வேலையா இல்லை போலீஸ்னு அப்படியும் ஜனங்க மாற்றி பேசுவாங்க. ஸோ அதனால அவர் போகிற இடத்துக்குலாம் வந்து எனக்கு ப்ரொடெக்ஷன் கொடுங்க, நான் வரப்போறேன்னு சொல்லிட்டு போக முடியாது. ஆனால் கண்டிப்பாக அந்த தேட்டருக்கு அவர் இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் போறார். அந்த மாதிரி நான் வரேன்னு பார்க்கறதுக்கு நான் ஃபஸ்ட்டு எப்படி இருக்கு கூட்டம்ன்றதை பார்க்குறாரு. அப்படி வரும்போது அந்த இடத்துல என்ன லேக் ஆகுது? Security over the theatre and the theatre management. இது ரெண்டும் தான் அங்கே ஃபெயிலியர் ஆகுது. செக்யூரிட்டியை பலப்படுத்த வேண்டியது தேட்டர். இந்த மாதிரி ஒரு வராரு, ஒரு செலிபிரிட்டி வராரு, ஒரு விஐபி வராருனாக்கா அவரை தனியாக கொண்டு போய் உட்கார வச்சு பார்த்துட்டு இது பண்ணிட்டு திரும்பி அனுப்புகிற வரைக்கும் அந்த தேட்டர் மேனேஜ்மெண்ட்டோட இருக்கு. அவங்க கைது பண்ணியிருக்காங்க, நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் ஒரு நடிகர் போய் கைது பண்ணுறதுன்றது இந்த சுச்சுவேஷனில் ரொம்ப அப்ளிகபிள் ஆகாத மாதிரி தான் எங்களுக்கு ஓவராலாக படுது. கூட அவர் வந்து அந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டு அவர் வந்து அவருங்க அந்த ஃபேமிலிக்கும் பணம் கொடுத்துருக்காரு, செட்டில் பண்ணியிருக்காரு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். செக்யூரிட்டின்னு சொல்றீங்க, எப்படி அவர் இது பண்ணீங்க? அப்போ ஒரு படம் நடிச்சாக்கா நடிகர் அவரு தான் எல்லாத்துக்குமே பொறுப்பா? இப்போ ஒரு ஃபேக்ட்ரி இருக்கு, ஃபேக்ட்ரியில் ஒரு மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. அந்த மேனுஃபேக்சரிங் பண்ற ப்ராசஸ்ல இருக்க ஒரு ஆக்சிடென்ட் ஆகுதுனாக்கா அதுல இருக்க மேலாளர் மெயின் பார்ட்டியா போடுவீங்களா, ஆக்குப்பயர் போடுவீங்களா? There is a difference between occupier and a manager, and occupier and proprietor. ரெண்டுத்துக்குமே டிஃபரன்ஸ் இருக்கு. Occupier is the person who is in charge for that day to day activity of the industry. இங்க வந்து என்ன, அது ஒரு படம் எடுக்கிறாங்க, அதில் டைரக்டர் இருக்காரு, மற்ற சப்ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க. ஒரு கூட்டு முயற்சியில் ஒரு படம் முடிஞ்சு அது வெளியில் வருது. இப்போ எல்லாருமே தானே அதில் இன்சார்ஜ் வரும். படம் நடிகர் நடித்தார் என்ற ஒரு காரணத்துக்காக அவரு மேலேயே குற்றம் சொல்லுவது அவ்வளோ சரியாக எனக்கு படலை. ரெண்டாவது, மிஸ்டேக் ஹேப்பன், எஸ், அவர் மேலே மிஸ்டேக்கே இல்லையா? அல்லு அர்ஜுனா மேலே ஒன்றுமே இல்லையானா இருக்கு. என்ன இருக்கு? அவர் சொல்லிட்டு வந்தார். அவரும் கொஞ்சம் ப்ரொடெக்ஷனாக இருந்திருக்கலாம். பார்த்துட்டு இந்த மாதிரி க்ரௌட் ஆகிருக்கும்போது வெளியில் வந்து அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் நான் முதலில் சொன்னதை போல் அவர் ஒரு சூழ்நிலை சார்ந்த ஒரு கைதியாக மாற்றப்பட்டுள்ளார். இந்த நிலையில் தான் அவர் மேலே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, இது இருக்குது, அது இருக்குது, அதெல்லாம் நாங்கள் சொல்கிறதுக்கு எதுவுமே வரலைங்க. லீகல் என்ன சொல்லுது? லீகல், நான் ரோட்டில் போயிட்டு இருக்கேங்க, எனக்கு தெரியல, நான் ஒரு 50 மைல் ஸ்பீடில் ஒரு காரில் போயிட்டே இருக்கேன். ஒரு மாடு ஒன்று குறுக்க வந்துடுது, கிராஸ் பண்ணுது, எதிர்க்க ஒரு வண்டி வருது, மாடு மேலே இடிக்கக்கூடாதுன்றதுக்காக நான் அந்த வெஹிக்கிளை வந்து லெஃப்ட் சைடில் ஓவர்டேக் பண்ணுறேன், இல்லை ரைட் சைடில் ஓவர்டேக் பண்ணுறேன், எதிர்க்க இருக்க வண்டி மேலே கொண்டு வந்து இடிச்சிடுறேன். இது நான் தெரிஞ்சு செய்கிற தவறா? இல்லை, it's an accident. Accident எதிர்பாராமல் நடப்பது. ஆக்சிடென்ட்னா லீகல் என்ன சொல்லுங்க? தாட்னு சொல்லுவாங்க, law of thought. Law of தாட்டுங்கிற வந்து தவறு, தெரியாமல் செய்கின்ற ஒரு தவறு, அதுக்கு வந்து தண்டனை கிடையாது. லா ஆஃப் தாட், தெரிந்து தவறு என்று தெரிந்தே செய்தால்தான் அதற்கு தண்டனை உண்டு. இதுதான் தண்டனை சட்டம். ஐபிசி சொல்லுது. இப்போ வந்து பிஎன்எஸ் புதுசாக மாற்றப்பட்ட சட்டம் பிரகாரம், பழைய சட்டம் பிரகாரமும் இதுதான் சொல்ல வருது. ஸோ இப்போ நம்ம என்ன சொல்லணும்னாக்கா, அவர் கைது பண்ணது தவறா சரியான்னும் போது சர்க்காம்ஸ்டான்சஸ் வச்சு பார்க்கும்போது அவர் கைது பண்ணது சரி. பட் ஓவரால் the facts நம்ம கன்சிடர் பண்ணி பார்க்கும்போது தவறு இழைந்த இடம் அந்த பர்டிகுலர் தேட்டராக இருக்கும்போது அவருக்கு பெயிலில் வந்திருக்கார். அந்த கேஸ் அவர் ஃபேஸ் பண்ணுறதுக்கு மாந்தரம் இருக்குது, அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு பல சான்சஸ் இருக்குது. பட் இது ஏன் இந்த ஒரு இடத்துல தான் இந்த நடக்குதா? ஷூட்டிங் ஸ்பாட்டில் மட்டும்தான் நடக்குதா? வேறு இடத்துலயே நடக்கலையா? பல பப்ளிக் மீட்டிங்லேயும் தான் இந்த மாதிரி நடக்குது. ஏன் ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது கூட மேலே இருக்கவங்க விழுந்து இறந்துடுறாங்க? அதுக்கு யார் பொறுப்பாகிறது? பில்டிங் ஓனரா, பில்டரா, யார் பொறுப்பாகிறாங்க? தி லேக்குனா இத்தாலியில் சொல்லுவாங்க, லீகல் மேக்சிமில் சொல்லுவாங்க, the lacking of the security instruments. ஒரு பில்டிங் கட்டுறாங்க, ஒரு சாரம் கட்டுறாங்க, சாரத்தில் ஏறி ஒருத்தர் பூசிட்டு இருக்காரு அப்படின்னாக்கா சேஃப்டி பெல்ட் போடணும், ஹூக்ஸ் போடணும், இது போடணும் எல்லாம் பார்க்க வந்து சேஃப்டி ஆஃபீஸருடைய வேலை. சேஃப்டி ஆஃபீஸர் எப்படி ஒரு ஒர்க்கரை ப்ரொடெக்ட் பண்ணுறாரோ அதே மாதிரி ஒரு தேட்டர்னு இருக்கும்போது அதனுடைய செக்யூரிட்டி ஸ்டாஃப்ஸோ அந்த மேனேஜ்மெண்ட்டோ அவங்கள வர ஒரு விஐபியை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டிய அவங்களுடைய கடமை. ஸோ இதுதான் இனிஷியலாக நான் இந்த வீடியோவை நான் பேசி முடிச்சேன். இன்னும் we have to go for other more research to analyse the case. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிய வரும் என்ன ஆக்சுவல் ஃபேக்ட்னு சொல்லிட்டு. Then will just put it one more video to cover the entire scenario. என்ன நடந்திருக்கு, என்ன பண்ணலாம், இது இருந்துனாக்கா ஃப்யூச்சரில் சரி இந்த மாதிரி ஹேப்பன்னாக்கா எல்லாமே ஒரு தவறுல இருந்து தான் நம்ம திருத்திக்க முடியுங்க. இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஒரு உயிர் விலை மதிக்க முடியாத ஒரு உயிர் போயிருக்கு, அதில் நாங்கள் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் நாங்கள் சொல்லலை. ஆனால் இதில் இருந்து பாடம் கற்றுக்கிட்டு இனிமேல் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வராமல் எப்படி தடுப்பது என்பதை புரிஞ்சு அதை அவாய்ட் பண்ணோம்னாக்கா இந்த மாதிரி ஒரு அன்நேச்சுரல் டெத்ஸை நாங்கள் தடுக்கலாம் என்பது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குங்க. வணக்கம்.